அண்மை செய்தி. நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக குற்றவாளியை போலீசார் சுட்டு பிடித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரங்களை அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், தற்பொழுது தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளி தௌஃபிக்கை போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், நெல்லை டவுனை சேர்ந்த ஜாகிர் ஹுசேன் பிஜிலி என்பவரை நேற்று காலை மர்ம நபர்கள் நடுரோடில் வைத்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டவுன் தைக்கா ஒன்றில் ஜாகிர் ஹுசேன் முத்தவழியாக செயல்பட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் தைக்கா அருகில் உள்ள இடம் தொடர்பாக தௌஃபிக் என்பவருடன் பிரச்சனை இருந்து வந்திருக்கிறது கடந்த 4 மாதங்களாக. எனவே தௌஃபிக் தரப்பினர் தான் ஜாகிர் ஹுசேனை படுகொலை செய்திருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் இந்த கொலை வழக்கில் கார்த்திக் மற்றும் அக்பர் பாஷா ஆகிய இருவர் நேற்று நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். அதே சமயம் ஏற்கனவே ஜாகிர் ஹுசேனுக்கும் கொலை மிரட்டல் இருந்ததாகவும் அது தொடர்பாக டவுன் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். ஆணையர் சந்தோஷ் ஹாதிமணி உயிரிழந்த ஜாகிர் ஹுசேனின் மனைவி, மகள் மற்றும் உறவினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் நேரில் வந்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என உறவினர்கள் தெரிவித்த நிலையில் இன்று காலை சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி நெல்லை மாநகர ஆணையர் சந்தோஷ் ஹாதிமணி தலைமையில் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் உறுதியளித்த நிலையில அவரது உடல் வாங்கப்பட்டு தற்பொழுது அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தேடப்பட்டு வரும் முக்கிய குற்றவாளிகளை 4 தனிப்படைகள் அமைத்து நேற்றிலிருந்தே தேடி வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது உதவி ஆணையாளர், காவல்துறை ஆய்வாளர் ஆகிய 2 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த குற்றவாளிகளை இன்று காவல்துறை ஆணையர் சந்தோஷ் ஹாதிமணி தலைமையில சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில இன்று அந்த குற்றவாளியை சுட்டு பிடித்திருக்கிறார்கள் காவல்துறையினர். அது மட்டுமல்லாமல்.
அமுல் ஜெய்சிங், தகவலுக்கு நன்றி.